ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କୁଶରେ ଥାନ୍ତୁ। இன்னைக்கு வந்து லேட்டாக தான் வீடியோவே அப்லோட் பண்ண போகிறேன். ஏன்னா வீட்லேயும் கொஞ்சம் பிரச்சனை அப்படின்றதுனால, அதுவும் இல்லாமல் எனக்கும் மாமியாருக்கு வந்து கொஞ்சம் சின்ன சண்டை. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அதை தான் ஷேர் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் இன்னொரு சோகமான விஷயம் அப்படின்னா, திருப்பி வந்து அண்ணா வந்துட்டாங்க, வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அது ஒரு டென்ஷனாக இருந்தாலுமே இப்போது அவர் ஹஸ்பண்ட் வர நேரத்தில் இவங்களும் இங்கே இருந்தாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஓகே, இவங்க நாங்கள் எல்லோரும் இருக்கிறோம், அவங்க வந்து சம்பாரித்து எங்களுக்கு அனுப்புவாங்க, நாங்கள் அதை வச்சு இதாகிடுவோம். ஒருவேளை ஹஸ்பண்டும் வந்துட்டாரு அப்படின்னா, இவங்க போகாமல் இருந்தாருன்னா என்ன பண்ணுறதுன்னு அவரும் என் ஹஸ்பண்டுமே பயந்துட்டு தான் இருக்காங்க. என்ன தான் பண்ணுறது, போயிட்டு போயிட்டு 2 நாள் கூட ஆகலை, நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். போன உடனே போயிட்டு அப்படியே வந்துட்டார். நேற்று வந்துட்டார். நேற்று ஒரு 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 மணிக்கு மேலே அந்த மாதிரி வந்திருந்தாங்க. என்ன சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல. சரி ஓகே விடுங்க, அதை பற்றி விட்டுருங்க. எதுக்காக எனக்கும் மாமியாருக்கும் சண்டை வந்துச்சு அப்படின்னா, உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், நான் வந்து ப்ளவுசஸ் வந்து எல்லாருக்குமே ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே இருந்திருக்கு போல். இது இன்னொரு தப்பு என் மேலே இருந்திருக்கு. என்ன அப்படின்னா, நான் வந்து அவங்க சொல்லும்போது நான் தைச்சி கொடுத்துருந்தேன் அப்படின்னா எனக்கு அந்த அளவுக்கு இதாக இருக்காது. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். என் மூஞ்சி ஃபுல்லாக வீங்கி போயிருக்கு. நான் தூக்கம் கெட்டு சொல்கிறேன் அது என்னன்னு சொல்லிட்டு. அதனால் அவங்க எனக்கு வந்து ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடியே என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நீ வந்து என்னோடய ப்ளவுசஸ் எல்லாமே எடுத்து தச்சு கொடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு. நான் ஆனால் கேட்கல. கேட்கல மீன்ஸ் எனக்கு வந்து நிறைய இருந்துச்சு. கஸ்டமர்ஸை வந்து ப்ளவுசஸ் வந்து நிறைய கொடுத்ததுனால என்னால் வந்து ஒரு நாளைக்கு மேலே 2 ப்ளவுஸ் இல்லைன்னா ஒரு ப்ளவுஸ் மேலே என்னால் தைக்க முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் இருந்தேன். ஏன்னா நான் டயட்டிங்கில் இருந்தேன். அப்போ எல்லாமே டயட்டிங்கில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பெரிய மாமனார் இறந்தவும் அதுக்கப்புறம் சுத்தமாக நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எப்படி இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் என்னால் எதுவுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்து நேற்றும் வந்து ஒரு மாதிரி வச்சு என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி நீ எல்லாருக்கும் தைச்சு தர, எனக்கு மட்டும் தைச்சி தர மாட்டேன்ற அப்படின்னு சொல்லவும் நான் என்ன பண்ணேன், உங்களுக்கே காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். கட் பண்ணி அது எல்லாமே சாரி ஹோல்ஸ் ஃபால்ஸ் அடித்து ஓரெல்லாம் அடித்து நான் வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமே நான் வந்து அதுக்கான லைனிங் எதுவுமே வாங்காமல் இருந்தேன். சரி வாங்கிட்டு வந்து நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து நேற்று வேறு அண்ணா வந்திருந்தாங்களா, மாமியார் என்ன பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களோட ப்ளவுசஸ் எல்லாமே என்னென்ன இருக்கோ பார்த்து கொடு அப்படின்னு சொன்னாங்க. நானும் கொடுத்தேன். கொடுத்ததுக்கப்புறம் நான் வந்து வேறு அவங்கக்கிட்ட போய் கொடுத்து தச்சுக்கிறேன், நான் அவங்கக்கிட்ட சொல்லி சொல்லியும் நீ வந்து தச்சு தர மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாயிடுச்சு. நேற்று தான் இந்த நடந்தது. ஒரு என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. நான் என்ன சுச்சுவேஷனில் இருக்கேன்னு கூட அவங்க தெரியாமல் என்கிட்ட இந்த மாதிரி பண்ணவும் எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாயிடுச்சு. ஹாய் சொல்லு. சாப்பிட்டீங்களா? நம்ம பையன் வந்து ஹைட் ஆயிட்டான். ஐயோ, அதனால் மனசு கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சா, என்னால் வீடியோ போட முடியல. காலையில் நான் வந்து 5 மணிக்கு எந்திரிச்சது. 5 மணிக்கு எந்திரிச்சு வீட்டு வேலை எல்லாமே பார்த்துட்டு ஒரு வீட்டு வேலையெல்லாம் பார்த்து முடிச்சதுக்குள்ளே 7 மணி ஆயிடுச்சு. ஓகேங்களா? 7 மணிலேருந்து கட் பண்ணி வச்சுருந்த ப்ளவுசஸ் எல்லாமே இன்றைக்கி என்னால் நான் இவ்வளோ ப்ளவுஸ் தைச்சிருப்பேனா அப்படின்றது எனக்கு யோசனையாக இருக்குது. சிட்ட குழப்பையா போதும் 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 போதும். அதனால் நான் மற்றவங்க கிட்ட கொடுத்துறேன் எனக்கு கொடு அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாகிடுச்சு. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு, காலையில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் இருந்த ஒரு 5 ப்ளவுஸுன்னு நினைக்கிறேன். ஆமாம், 5 6 ப்ளவுஸ் கட் பண்ணேன். கஸ்டமரோடது வந்து ஒரு 2 ப்ளவுஸும் எனக்கே தெரியல நான் எவ்வளோ ஸ்டிச் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. இப்போ தான் நான் உங்களுக்கும் வந்து அதை ஷேர் பண்ண போகிறேன். முதல்ல வந்து கஸ்டமர்து காமிக்கிறேன், அதுக்கப்புறம் வந்து ஸ்டோரியை நான் வந்து அதுக்கப்புறம் தொடங்குறேன். ஓகேங்களா? இது வந்து கஸ்டமரோடது சாரீ. ஃபால்ஸ் போட்டு சாரியில் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள் இது. அதுக்கப்புறம் வந்து ப்ளவுஸ் எல்லாமே இன்றைக்கி மார்னிங் தான் இதெல்லாம் தைச்சேன். இன்னும் இதுக்கு வந்து ஊக்கு மட்டும் போட்டுட்டேன். ஏன்னா அவங்களுக்கு வேணும்னு கேட்டாங்களா கட்டோரி ப்ளவுஸ். அவங்களுக்கு எப்போவுமே இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொத்து கொத்தாக இருக்கிற மாதிரி டசல்ஸ் கேட்பாங்க. அதனால அவங்களுக்காக 3 வச்சு கொடுக்குறேன். பட் ரொம்ப பெரிய சைஸுன்றதுனால சுத்தமாக தைக்கிறது ரொம்ப கஷ்டம். 80 சென்டிமீட்டர் வச்சு நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து பேக்கில் டிசைன் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். கீழே வந்து நம்ம வந்து டிசைன் வச்சோன்னா இது போய்டும்னு சொல்லிட்டு மேலேயே ஏற்றியே வந்து இது பண்ணியிருக்கேன். என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இதுதான் அதோட சாரீ ப்ளவுஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இந்த ஒரு சாரீ, இது வந்து காட்டன் சாரீ. ஓகேங்களா? காட்டன் சாரீக்கு வந்து ரெட் கலர் வந்து பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. பல்லும் வந்து ரெட் கலர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒயிட் கலர் வந்து பேரட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், பச்சை கிளி பறக்கிற மாதிரி, நிற்கிற மாதிரி, அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்ற மாதிரி, அந்த மாதிரியெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து சாதா மாதிரி ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி எந்த பிரிண்டடுமே இல்லை, ஃபுல்லாக ப்ளைனாக தான் இருந்துச்சு. பட் இது ரொம்ப மெலிசாக இருக்குது. அவங்க என்கிட்ட சொன்னது என்னென்னா, எனக்கு வந்து லைனிங் போடாமல் தைச்சி கொடுத்துரு பாப்பா அப்படின்னு சொன்னால், நான் சொன்னேன் லைனிங் போடுங்க, இது நல்லா இருக்காது அப்படின்னு. இல்லை பரவாயில்ல அப்படின்ட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வேலை நம்ம ஏன் இது பண்ணணும்னு சொல்லிட்டு நான் அதை விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ மாமியாரோடது வந்து தைச்சிருக்கேன், ஓகேங்களா? அது ரெண்டு ப்ளவுஸ், ஓகேங்களா? ரெண்டு ப்ளவுஸு காலையில் கட் பண்ணி உடனுக்குடனே வந்து எல்லாமே தைச்சது தான். இது எல்லாமே இப்போ தைச்சது தான், இப்போ தான் முடிஞ்சிச்சு. ஜஸ்ட்டு டைம் வந்து இப்போ வந்து 6 மணி ஆக போகுது. இப்போ தான் முடித்தேன். இதுக்கு வந்து இன்னும் வந்து பட்டன்ஸ், அவங்களுக்கு பட்டன் தான் வைப்பாங்க மாமியார். பட்டன் எதுவுமே வந்து வைக்கல, ஓகேங்களா? இது வந்து மாமியாரோடது. நீங்கள் கை கீழே வைங்க கீழே வைங்கன்னு சொல்கிறீங்க, அவங்க போட மாட்டேன்றாங்க. நான் இன்னும் பண்ண முடியாது. தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் என்னை தலையிடாதீங்க. நான் அவங்களுக்கு சொல்லவுமே அவங்க வந்து இன்னுமே கோச்சிக்கிறாங்க. திடீர் திடீர்னு அவங்க என்னென்னமோ வந்து பேசுகிறாங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த அவங்க எவ்வளவோ போட்டுட்டு போட்டுங்க, அவங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை மட்டும் போட்டுக்கிட்டோம். அவங்க அளவு கூட எனக்கு முன்னாடி நான் ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்துருப்பேன் பார்த்தீங்களா, அந்த இந்த கலரை விட கொஞ்சம் பாசி கலர், அந்த கலர் ப்ளவுஸோட அளவு வச்சு தான் எனக்கு இது மாதிரி தான் மட்டும் தச்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டாங்க மார்னிங்கு. இது ஒன்று, ஓகேங்களா? கொஞ்சமானா மனசு கஷ்டமாயிடுச்சு. ஸ்டோரி இருக்குது, நான் சொல்கிறேன். தலை வலிக்குதுங்க. மூஞ்சி பாருங்க எப்படி வீங்கி போயிருக்குன்னு. சுத்தமாக முடியல என்னால். இன்னும் ஒன்று இருக்குது ப்ளவுஸ், ஆனால் கட் பண்ணல, அதை அது நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். பாருங்கள் எவ்வளோ குட்டியாக காய் இருக்குது பார்த்தீங்களா? வேறு எதுவுமே சொல்ல முடியாது. இது வந்து ரெட் கலர். ஆமாம், மாமியாருக்கு வந்து 4 ப்ளவுஸ் வந்து தைச்சிருக்கேன். நான் நினச்சேன் 3 தான் தைச்சிருக்கேன் அப்படின்ட்டு. பரவாயில்லடா, 4ஆவது தைச்சி கொடுத்துருக்கேன். கொஞ்சம் ஹாப்பி ஆகிட்டாங்கன்னா பரவாயில்ல தான். இருங்க, இது தைச்சது எல்லாமே அவங்கக்கிட்ட காமிக்கிறேன், எப்படி என்ன ரியாக்ஷன் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா? இது வந்து சரண்யா அக்காவோட அம்மா வந்து மாமியாருக்காக கொடுத்தது. ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ஊக்காய் எதுவுமே கட்டல. 3 ப்ளவுஸ், இது இன்னொரு ப்ளவுஸ், இன்னும் ஒரே ஒரு ப்ளவுஸ் தான் இருக்குது முடிக்கணும். சேம் அதே மாதிரி தான். அவங்கக்கிட்ட கொடுத்து என்ன ரியாக்ஷன் பார்க்கலாமா?
என்ன மாதிரி இது பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். சரி, அதுக்கு மூணு, இந்த மூணு, இதை ஒரு நாலு ப்ளவுஸு, அதுக்கப்புறம் இது மொத்தமாக இன்றைக்கி வந்து ஆறு ப்ளவுஸ் முடிச்சிருக்கேங்க. சத்தியமாக என்னால் நம்பவே முடியல, நானாக ஆறு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா இது எதுவுமே வந்து டிசைன்ஸ் கிடையாது, ஓகேங்களா? ஃபுல்லாக சிம்பிள் அப்படின்றதுனால கடகடன்னு தைச்சிட்டேன். டிசைன் இருந்துச்சுன்னா கொஞ்சம் லேட்டாக இருக்கும். டிசைன் இல்லாமல் இருக்கிறதுனால ஃபுல்லாக கடகடன்னு தைச்சிட்டேன். ஆனால் நான் எப்போவுமே இந்த அளவுக்கு எல்லாமே தைக்கவே மாட்டேன். காலையில் 7 மணிக்கு உட்காந்தது, மதியம் வந்து ஒரு ஹவர் மட்டும் சமைக்கிறதுக்காக அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ணேங்க. உண்மையாக சொல்கிறேன், நான் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக நான் எப்போவுமே பண்ணியிருக்க மாட்டேன். அவ்வளோ ஃபாஸ்ட்டாக 1 ஹவருக்குள்ளே வந்து மதியம் சாப்பாடு செஞ்சேன். ஆனால் ஈவினிங் வந்து என்னால் பாத்திரம் கழுவ முடியாதுன்னு சொல்லிட்டு மாமியாருக்கே சொல்லி, மம்மி நீங்கள் வந்து பாத்திரம் கழுவிக்கோங்க, என்னால் சுத்தமாக முடியல, ரொம்ப பேக் பெயினாக இருக்குது, திருப்பி நான் தைக்க முடிக்கிறதுக்கே வந்து கிட்டத்தட்ட 6-7 மணி ஆகிடும் அப்படின்னு சொன்ன உடனே சரி நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. அது இன்னும் ஒரே ஒரு ப்ளவுஸ் தான் இருக்கா. அது என்னன்னா இதோ நான் பார்க்கவே இல்லை, இது ஒன்று இருக்குது. ஓ கடவுளே. அதனால் கோச்சிக்கிட்டு இருந்ததுனால வேறு வழி இல்லாமல் காலெல்லாம் ஃபுல்லாக வீங்கி போயிருக்கு எனக்கு. என்ன பண்ணுறது, நெக்கெல்லாம் ரொம்ப வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ் உண்மையாகவே. ஆனால் இந்த அளவுக்கெல்லாம் டயர்டாக என் லைஃப்பில் நான் பண்ணதே இல்லை. என்னால் முடிஞ்சால் ஒன்று ரெண்டுக்கு மேலே நான் பண்ணவே மாட்டேன். பட் அவங்க ஒரு மாதிரி பேசினாங்களா, எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு அது. சரி, என் மேலேயும் தப்பு இருக்குது இல்லைங்களா? நான் அவங்க சொல்லும் போதே நான் அந்த டைம்லேயே ஒன்று ஒன்றா வச்சு தைச்சி கொடுத்துருந்தேன் அப்படின்னா இவ்வளோ நேரத்துக்கு முடிஞ்சிருக்கும். மொத்தமாக 6 ப்ளவுஸ் ஒன்று தைச்சி ஆல்ரெடி கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒன்று தைச்சி கொடுத்துட்டு அதை காமிக்க முடியல, பாக்ஸில் இதில் இருக்குது. எப்பயாவது ஓப்பன் பண்ணும்போது நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இன்னொருத்தவங்களும் வந்து எனக்கு வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இன்னும் அவங்களது வந்து நான் தைக்கல. இதெல்லாம் நான் எப்படி தைச்சி என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. வாங்கி மட்டும் வச்சுக்க வேண்டியதுதான். இதுக்கான லைனிங் இன்னும் வாங்கிட்டு வரல. லைனிங் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் இதுவும் வந்து ஸ்டிச் பண்ணணும். ஓகே, அவங்கள கூப்பிட்டு ப்ளவுசஸ் எல்லாமே தரலாமா, என்ன ரியாக்ஷன் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். குட்டி பையன் இங்கே வா. நீங்கள் எவ்வளோ தப்பாலாம் எடுத்துக்காதீங்க. எனக்கு தோணுன விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சுங்களா. எனக்கு வீடியோ போடக்கூடாதுன்னு தான் நினச்சேன். பட்டு அது என்னவோ தெரியல, கொஞ்சம் உங்ககிட்ட சொல்லலாமே அப்படின்றதுனால நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். நான் ஸ்டிச் பண்ணது காலையில் 7 மணிக்கு ஒரு ஹவர் லெஸ் பண்ணிட்டேங்க. 7, 8, 9, 10, 11, 12, 1, 2, 3, 4, 5, 6.
அப்போ 12 மணி நேரம், 11 மணி நேரம். டைம் 6:13. கரெக்டாக 6 மணிக்கு பிடிச்சிருக்கேன். 11 மணி நேரம் உட்காந்து ஷப்பா. அதனால தான் பேக் ரொம்ப வலிக்குது, தாங்க முடியல. ஓகே, இருந்தால் இருந்துட்டு போட்டோம். அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க, சாப்பிட்டு முடிக்கட்டும். அதுக்கப்புறம் நான் வந்து ப்ளவுசஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு அவங்கக்கிட்ட கேட்டு சொல்கிறேன். இன்னும் வந்து ஐ உக்கு அதெல்லாம் எதுவும் கட்டல பாருங்கள். இதெல்லாமே பட்டன் நான் வைப்பாங்க மாமியார். இன்னைக்கு அவங்க அதில் சொல்லுவாங்களான்னு தெரியல, காமிக்கிறேன் பாருங்க. இருங்க, உங்ககிட்ட காமிக்கிறேன். நான் பேக் கேம்பில் காமிக்கிறேன். ஓகே, பார்க்கலாம். கேட்க போகிறேன் கையெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
ହେଲା।
ம், ହାତ ଠିକ୍ ଅଛି ଦେଖିଲା, ମାନେ ଇଏ କରିନି।
ହାତ ମାନେ ବଟମ ଫଟମ କିଛି ଲଗେଇନି ତ? ହଁ।
ହାତ ଖାଲି ପୁରେଇକି ଦେଖ। பார்த்தீங்களா, கையை செக் பண்ணுறாங்க.
ବିଲାଉଜ ହବ ନା ସବୁ ଦିଟା ହାତ ପୁରେଇକି ଦେଖିଲା ତ ହବ।
பார்த்தீங்களா, ஃபேஸில் என்ன ஒரு ஸ்மைலு. ம்.
ଦେଖ ମୋର କେଇଟା ବ୍ଲାଉଜ ଏ। ହଁ, ମୋର ପୁଳେ।
ମୋର ମୋ ମାମାର ପୁଳାଏ।
ତୋ ମାମାର ଛେନା ଅଛି।
ப்ளவுஸ் மேலே போட்டிருக்காங்க, அதனால அப்படி இருக்கு.
ବଢିଆ ହେଇଛି ରେ।
நல்லா இருக்காமா. குட்டி பையன் இங்கே பாருங்க எப்படி. இங்கே பார்த்தீங்களா, இந்த இடமே அப்படியே வந்து எனக்கு ஏதோ இந்த குகைக்குள்ளே போனால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
ହବ ହବ ସବୁ।
ம்.
ଏଇଟା ସବୁ ଯାଇକରିଆ।
அதுக்கு இப்போ வந்து அந்த பட்டன் வச்சு கட்டுறதுக்குள்ளேயே எனக்கு ஒரு 3 மணி நேரம் வேணும். இன்றைக்கி என்னால் சத்தியமாக முடியாது. இதை வச்சு இதோட அவங்க ஹாப்பி ஆகிட்டோம். நாளைக்கு பார்த்துக்கலாம். இன்னொரு ப்ளவுஸ் வந்து கட் பண்ண வேண்டியது இருக்குது. அதை வந்து மேபி கட் பண்ண முடியுமான்னு தெரியல. ரொம்ப டயர்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாக சுத்தமாக என்னால் முடியல.
ପିଠି ପିଠି ସବୁ ବଢିଆ ହେଇଛି ଆଉ।
பார்த்தீங்களா, நல்லா இருக்கா?
ବଡ଼।
ମୋତେ ଏତିକି ଲେଖା ପିଠି ଭାରି ବଢିଆ ଲାଗେ। ହାତ ଏମିତି ଛୋଟିଆ ଛୋଟିଆ, ଏକା ମାପ ହାତ ସବୁ।
எல்லாமே குட்டி குட்டியாக வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறாங்க பார்த்தீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பாருங்கள், ஹெட்ஃபோன் எப்படி போடுறான்னு. ஐயோ, காது வலிக்கும் சாமி. இங்கே பாருங்கள்.
ଏଇଟା ପାଠ ପଢ଼ିବାକୁ ଗଲା ବା କାଲିଠୁ।
ஆ.
ଟ୍ୟୁସନ ଯାଉଛି ବା।
କୋଉଠି?
ଏ ସେ ନୂତନ କତିକି ଯାଉଛି।
பாய் சொல்லுமா.
ଗୋଇତଲ।
பாய் சொல்லு சாமி, இங்கே பாரு.
ଗୁଲାପାକ।
ଗୁଲାପାକ।
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பாய்.